Hi friends, welcome to Gurukrupa channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஒரு சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? அவர் டார்கெட் தமிழ் 100 அவுட் ஆஃப் 100ன்னுட்டு அதில் 7th இருக்கிற ஒரு உரைநடையும் துணைப்பாடமும் கொஞ்சம் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஓகே ஓகே இதில் பார்க்குற ஃபஸ்ட்டு லெசன் பேர் என்னென்னா கப்பலோட்டிய தமிழர். கப்பலோட்டிய தமிழர் நம்ம யாரை சொல்கிறோம்? வ.உ.சி. வ.உ.சின்னா யார்? வ.உ. சிதம்பரனார். ஓகேங்களா? ஓகே, சாரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பழங்கால பாண்டியரை போல் மதுரை மாநகரிலே தமிழ்ச்சங்கம் அமைத்த புலவர் பாடும் புகழ் உடையவராய் விளங்கியவர் யாருன்னா பாண்டித்துரையார். அவர் தான் அந்த நம்ம ஒரு சங்க காலத்தில் படிச்சிருக்கோம் இல்லைங்களா, நம்ம ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்போம். ரெண்டு கப்பல் வாங்குனாங்க, எஸ்எஸ் லாவோ காலியோ வாங்கிட்டு அந்த இதுக்கு இவர் தான் தலைவர். யார்? பாண்டித்துரையார் தான் கம்பெனி தலைவர். செயலாளர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா வ.உ.சி. யார்? வ.உ.சி. சுதேச கம்பெனி நின்று வேலையை நின்றும் நான் விலகி கொண்டால் 100,000 கையடக்கம். கையடக்கம் என்னது? லஞ்சம். 100,000 கையடக்க தருவதாக கூறினார். வந்தே மாதரம் என்ற சுதேச மந்தர் வங்க நாட்டில் பிறந்தது. வந்தே மாதரம் எங்கே பிறந்தது? வங்க நாட்டில். ஓகே, சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் சொன்னவர் யார்? நம்ம எல்லாருக்கும் தெரியும், பாலகங்காதர திலகர். வந்தே மாதரம் என்போம், சரிங்களா? வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநிலத்தாயை வணங்குவதும் என்று சொன்னவர் யார்? பாரதியார். வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநிலத்தாயை வணங்குவோம் என்று சொன்னவர் யார்? பாரதியார். ஓகே ஓகே, ஒரு நிமிஷம். Okay, sorry for the disturbance. Vande Mataram என்போம், எங்கள் மாநிலத்தை வழங்கும் சொன்னவர் யார்? பாரதியார். 6 வருஷம் கோவை சிறையிலும் கண்ணனூர் சிறையிலும் கொடும்பணி செய்தார். யார்? வ.உ.சி. எவ்வளோ வருஷம்? 6 வருஷம் கோவை சிறையிலும் கண்ணனூர் சிறையிலும் கொடும்பணி செய்தார். இப்போ இவர் ஒன்று சொல்லியிருப்பார், தொல்காப்பியத்தை படித்து படித்து என் தொல்லையெல்லாம் மறந்தேன், இந்நிலையே கற்று கற்று என் இன்னல்களெல்லாம் வென்றேன். பாருங்க, இந்த அளவுக்கு அவர் தமிழ் இலக்கியங்களை நேற்று இந்த மாதிரி சொல்லியிருப்பார். தொல்காப்பியத்தை படித்து படித்து அவன் தொல்லையெல்லாம் மறந்துருச்சான். அதே மாதிரி இந்நிலை யார் எழுதிட்டு இந்நிலை எழுதியிருப்பாங்கல்ல, அதை கற்று கற்று இன்னல்களெல்லாம் வென்றேன்னு சொல்லியிருப்பார். யார் அந்த மாதிரி சொன்னது? யார்? வ.உ.சி. ஓகே, நெக்ஸ்ட்டு. இப்போ ஆங்கில மொழியில் ஆலன் என்பவர் இயற்றிய அறிவு நூல் ஒன்றை மனம் போல் வாழ்வு என்ற தமிழ் மொழிபெயர்த்தார். ஆங்கில மொழியில் ஆலன் என்பவர் யார்? ஆலன் என்பவர் இயற்றிய அறிவு நூல் ஒன்றான மனம் போல் வாழ்வு என்று தமிழ் மொழிபெயர்த்தார். இவர் வந்து 2 நூல்கள் வந்து இயற்றிருக்கார். அந்த நூல் பேர் என்னன்னா மெய்யறிவு மெய்யறம். பாய காண்பது சுதந்திர வெள்ளம், பணியை காண்பது வெள்ளையர் உள்ளம் சொன்னவர் யார்? சிதம்பரனார். பாய காண்பது சுதந்திர வெள்ளம், பணியை காண்பது வெள்ளையர் உள்ளம் சொன்னவர் யார்? வ.உ. சிதம்பரனார். ஓகே ஓகே, நெக்ஸ்ட்டு இப்போ சிதம்பரனோட பிரசங்கம், இப்போ சிதம்பரனோட பேசுகிறதையும் பாரதியாரோட பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும், புரட்சி ஓங்கும், அடிமைப்பட்ட நாடு 5 நிமிடங்களில் விடுதலை பெறும், 5 நிமிடங்களில் விடுதலை பெறும்னு யார் சொன்னார்னா சிதம்பரனாருக்கு இரட்டை வாழ்நாள் சிறை தண்டனை வழங்கிய நீதிபதி பின்கே. யார்? நீதிபதி பின்கே. இவராக ஒரு மரண தண்டனை வாங்கிடுவார், இவரே ஒன்று சொல்லுவார்ன்ற மாதிரி தான் இருக்கார் நீதிபதி பின்கே. ஓகே ஓகே நெக்ஸ்ட் இப்போது இந்த இது வந்து யார் எழுதினா ராபி சேதுப்பிள்ளை தான் வஉசியை பற்றி கொஞ்சம் இந்த மாதிரி எழுதியிருப்பார். அவர் எழுதின நூல் வழி ராபி சேதுப்பிள்ளையை பற்றி ஒரு சில இன்ஃபர்மேஷன் பார்ப்போம். ராபி சேதுப்பிள்ளை இவர் வந்து தமிழறிஞர், எழுத்தாளர், வழக்கறிஞர், மேடை பேச்சாளர், பன்முகத்திறன் கொண்டவர். சொல்லின் செல்வர், இது பல வாட்டி டிஎன்பிஎஸ்சி கொஷினில் கேட்டிருக்காங்க. சொல்லின் செல்வர் யார்? யார்? ராபி சேதுப்பிள்ளை. செயலுக்கே உரிய எதுகை மோனை என்பனவற்றை உரைநடைகள் கொண்டு வந்தவர் யார்? ராபி சேதுப்பிள்ளை. இவரோட தமிழ் இன்பம், இதுவும் பல டைம் கொஷினை கேட்டிருக்காங்க. தமிழ் இன்பம் என்ற நூல் வந்து சாகித்ய அகாதமி விருது பெற்றிருக்காரு. யார் இது? தமிழ் இன்பம் யார் எழுதுனது? ராபி சேதுப்பிள்ளை. என்ன அவார்டு? சாகித்ய அகாதமி விருது. ஓகேங்களா? ஓகே. இவர் எழுதின நூல்கள் என்னென்ன பார்த்தாங்கன்னா ஆற்றங்கரையில் என்னென்னது, ஆற்றங்கரையில், கடற்கரையில், தமிழ் விருந்து, தமிழக ஊரும் பேரும். இந்த லெசன் வந்து நம்ம பழைய ஓல்டு புக்கில் இருக்கும், அது வரும்போது பார்ப்போம். தமிழக ஊரும் பேரும், மேடை பேச்சு, இந்த மாதிரிலாம் நூல்கள் எழுதியிருப்பார். இப்பாடப்பகுதி கடற்கரையினிலே என்ற இதிலிருந்து எடுத்து நம்மளுக்கு ஷார்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்ப்போம். நெக்ஸ்ட் அவ்வளோதான், அது முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து தமிழரோட கப்பற்கலை. நம்ம தமிழரோட கப்பற்கலை எந்த அளவுக்கு மேம்பட்டு இருந்துச்சு, எந்த அளவுக்கு சிறப்பாக இருந்துச்சுன்றதை பற்றி ஒரு ஷார்ட் நோட்ஸாக பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். நம்ம பயணம் வந்துட்டு நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிறோன்னா இல்லை பயணம் பண்ணுறோன்னா ஒன்று நடந்துட்டு போவோம். தரைவழி பயணம், பஸ்ஸு, காரு இந்த மாதிரியெல்லாம் டூ வீலர் இதில் போகிறது தரைவழி பயணம். நீர்வழி பயணம்னா கடலில் கப்பல் மூலமாக போகிறது. வான்வழி பயணம்னா நம்ம ஏரோப்ளேன்ற மாதிரி ஜெட்டு ஏரோப்ளேன் இந்த மாதிரிலாம் போகிறது. இதுதான் இந்த மூணு வழி பயணம். முன்னீர் வழக்கம் என்று கடற்பயணத்தை குறிப்பிடுவது எதுன்னு கொஷின் கேட்டிருக்காங்க இதுக்கு முன்னாடி. அது தொல்காப்பியம். முன்னீர் வழக்கம் தொல்காப்பியம். ஓகேங்களா? ஓகே. கடலோடு கால்வால் நெடுந்தீர் கடலோடு நாவாயும் ஓடா நிலத்து. இது ஒரு திருக்குறள். கடலை பற்றி அந்த பயணத்தை பற்றி சொல்கிறதுனால இதுவும் இம்பார்ட்டன்ட். கடலோடு கால்வாய் நெடுந்தேர் கடலோடு நாவாயும் ஓடா நிலத்தை சொல்லியிருந்தது திருக்குறள். ஓகேங்களா? ஓகே. பூம்புகார் துறைமுகத்திலிருந்து கப்பல்கள் மூலம் பொருட்கள் ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்படுது. ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறது, இந்த வாரம் விலையை விதிக்கிறது, வரி பற்றி சொல்கிறது, இது எல்லாமே நம்ம பட்டினப்பாளையர் தான் சொல்லியிருப்பாங்க. பட்டினப்பாளையர் ஏற்கனவே என்ன சொன்ன? கடியலூர் உருத்திரங்கண்ணனார். ஓகேங்களா? உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் என்று அகநானூறு. உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் என்று பெரிய கப்பலை வந்து எது சொல்லுதுன்னா அகநானூறு சொல்லுது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் எது சொல்லுது? அகநானூறு. இங்கே தரிய அருங்கலம் தரிய நீர்மிச நிவக்கும் பெருங்கலி வங்கம் என்று எது சொல்லுது? பதிற்று 10.
சரிங்களா? மிசை மிசை இது தரியர் நீர் மிசை இந்த மாதிரி வந்துச்சுன்னா பதிற்று 10. உருகையில் வங்கம் மங்கம் வந்துச்சுனாவே அகநானூறு போட்டுரும். தரியர் நீர் மிசை வந்தாலே நம்ம பதிற்று 10 போட்டுருணும்னு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு சேந்தன் திவாகரம். பல வகையான கப்பல்களோட பேரில் எந்த ஒரு நூலை குறிப்பிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சேந்தன் திவாகரம். இந்த நூல் சேந்தன் திவாகரம். இந்த தோணி, அப்புறம் படகு, ஓடம், புனை, மிதவை, தெப்பம் இதெல்லாம் சிறிய நீர்நிலைகள். இப்போ ஆறு இல்லைன்னா ஒரு குளம் இதெல்லாம் தான் கடற்கரைக்கு பயன்படுறது தான் இந்த தோணி, ஓடம், படகு, புனை, மிதவை, தெப்பம். அதே பெரிய அளவில் கடற்பயணம் மேற்கொள்றதுக்கு என்னென்ன களம், வங்கம், நாவா இதெல்லாம் பெரிய அளவில் கடற்பயணம் வந்து மேற்கொள்றதுக்காக. ஓகேங்களா? ஓகே. இப்போது நியூசிலாந்து நாட்டில் வெலிங்டன் ஒரு அருங்காட்சியகம் இருக்குது. அந்த அருங்காட்சியகத்தில் பழங்கால தமிழ்நாட்டு கப்பலில் பயன்படுத்தப்பட்ட மணி ஒன்று அங்கே இருக்குது. எங்கே? நியூசிலாந்து நாடு. எந்த அருங்காட்சியகம்? வெலிங்டன் அருங்காட்சியகம். பழங்கால தமிழ்நாட்டு கப்பலில் பயன்படுத்தப்பட்ட மணி அங்கே இருக்குது. ஓகேங்களா? தமிழர்கள் அயல் நாடுகளுக்கு கப்பல்கள் சென்றதுக்கு சான்றாக இது உள்ளது. இந்த மாதிரி இருக்கிறது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வந்து தமிழ்நாட்டிலேருந்து நியூசிலாந்து நாட்டு கப்பலில் போயிருக்காங்க. அப்போ வந்து அவங்க மிஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அந்த மணி எடுத்து நம்ம நியூசிலாந்து அருங்காட்சியகத்தில், வெலிங்டன் அருங்காட்சியகத்தில் இருக்குது. அப்போது தமிழர்கள் வந்து அயல் நாடுகளுக்கு கடல்கள் சென்று கப்பல்களை சென்றதுக்காக சான்று வந்து இது மூலியமாக இருக்குதுன்னு மாதிரி சொல்கிறாங்க. கப்பலை கட்டுவாங்கல்ல, கப்பல் கட்டும் கலைஞர்கள் பேர் வந்து கம்மியர் எனப்பட்டவர். கப்பல் கம்மியர் ஞாபகம் வச்சுக்கோங்க. கப்பல் கட்டும் கலைஞர்கள் கம்மியர். கலஞ்சை கம்மியர் வருகென கூயி. கலஞ்சை கம்மியர் வருகென கூயின்னு வந்துச்சுன்னா மணிமேகலை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கலஞ்சை கம்மியர் வருகென கூயி. இந்த மாதிரி ஒரு சில ஒரு ஒரு லைனாக வர்றதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ஒரு லைனை கொடுத்துட்டு ஆப்ஷனில் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சிவசிந்தாமணி அந்த மாதிரி கொடுத்துட்டு எது எது இந்த லைன் வந்து எந்த நூலில் வருது, என்ன சொல்ல வருதுன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. கலஞ்சை கம்மியர் வருகென கூயது மணிமேகலை. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், கப்பலோட நீர்வட்ட வைப்பிற்கு வேம்பு, இலுப்பை, புன்னை, நாவல் மரம் பயன்படுத்தினாங்க. கப்பலோட நீர்மட்ட வைப்பிற்கு வேம்பு, இலுப்பை, புன்னை, நாவல் மரம். கப்பலோட பக்கங்களுக்கு தேக்கு, வெண்தேக்கு. கப்பலோட பக்கத்துக்கு எது? தேக்கு, வெண்தேக்கு. கப்பலோட நீர்மட்ட வைப்பிற்கு எது? வேம்பு, இலுப்பை, புன்னை, அப்புறம் நாவல். மரத்தோட வெட்டப்பட்ட பகுதி வந்து வெட்டுவாய்ன்னு சொல்லுவாங்க. மரத்தோட வெட்டப்பட்ட பகுதி என்ன சொல்கிறாங்க? வெட்டுவாய். இந்த வெட்டுவாய் என்பவர் அதை நிறத்தை கொண்டு மரத்தோட தன்மையை அறிவராம். அந்த வெட்டுவாயோட நிறத்தை என்ன கலர் இருக்கோ அந்த கலரத்தை வச்சு மரம் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்ற மாதிரி அதோட தன்மையை அறிவாங்க. ஓகேங்களா? கண்ணடைனா என்னென்னா இலைத்த மரத்தில் காணப்படும் உருவங்களுக்கு பேர் தான் கண்ணடை. இலைத்த மரத்தில் காணப்படும் உருவங்களுக்கு பேர் என்னது? கண்ணடை. கப்பலோட நீளம், அகலம், உயரம். கப்பலோட நீளம் எவ்வளோ, அகலம் எவ்வளோ, உயரம் எவ்வளோ கணக்கிடுறதுக்கு தச்சு மூலம் என்ற ஒரு நீட்டளவை வந்துட்டு நம்ம நீட்டளவை வந்து பயன்படுத்தி கணக்கிட்டு இருப்பாங்க.
கப்பலோட நீளம் எவ்வளோ, அகலம் எவ்வளோ, உயரம் எவ்வளோன்னு சொல்கிறதுக்கு தச்சு மூலம் நீட்டளவை வச்சு கணக்கிட்டுருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே. பெரிய படகுகளோட முன்பக்கத்தை, எப்படி பெரிய படகு, பெரிய பெரிய படகு இருக்கு இல்லைங்களா, அதோட முன்பக்கத்தை யானை, குதிரை, அன்னம், இப்போ நம்ம பஸ்க்கு முன்னாடி எல்லாம் ஒரு டிசைன் மாதிரி வர்றோம்ல, அந்த மாதிரி கப்பலோட முன்னாடிக்கு யானை, குதிரை, அன்னம் முதலியவற்றை தலையை போன்று வடிவமைப்பது உண்டு. அதுக்கு பேர் கரிமுக அம்பி, அப்படி இல்லைன்னா பரிமுக அம்பின்னு சொல்லுவாங்க. ஓகே. தமிழர் வந்து கப்பல் செய்முறையை கண்டு இத்தாலி நாட்டை சேர்ந்த மார்கோ போலோ என்பவர் வியந்து பாராட்டியிருப்பார். யார்? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. இத்தாலி வருவோம், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வருவார், வாக்கர் அன்னிட்டு. அவங்க ரெண்டு பேர் சொன்ன கூற்று ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. தமிழோட கப்பல் செய்முறை கண்டு இத்தாலி நாட்டை சேர்ந்த மார்கோ போலோ கடற்பயணி என்ன பண்ணியிருக்கார்? வியந்து பாராட்டியிருக்காரு. ஓகேங்களா? ஓகே. இரும்பு ஆணிகள் வந்து இப்போ இரும்பு ஆணி வந்துட்டு கப்பல் யூஸ் பண்ணால் துருப்பிடித்திரும்ன்றதுக்காக மரத்தாலான ஆணி யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பேர் என்னது? தொகுதி. மரத்தாலான ஆணிகளை யூஸ் பண்ண பேர் தொகுதி. ஆங்கிலேயர்கள் கட்டின கப்பல் வந்து 12 வருஷத்துக்கு ஒரு முறை பழுது பார்க்க வேண்டும். இப்போ ஆங்கிலேயர் வந்து ஒரு கப்பலை வந்து வடிவமைக்கலாம் கட்டுறாங்கன்னா 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அதை பழுது பார்க்கணும். ஆனால் தமிழர் கட்டிய கப்பல் வந்து 50 வருஷம் ஆனாலும் பழுது பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொன்னவர் யார்? வாக்கர் என்ற ஆங்கிலேயர். அங்கே சொன்னவர் மார்கோ போலோ என்ற இத்தாலியர் தமிழோட கப்பல் செயல்முறையை கண்டு வியந்து பாராட்டினார். இந்த வாக்கர் என்ன சொல்கிறாரு? ஆங்கிலேயர் செய்கிற செய்கிற கப்பலை 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி பழுது பார்க்கணும். ஆனால் நம்ம தமிழர்கள் செய்கிற கப்பலை வந்து 50 வருஷம் ஆனாலும் பழுது பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னவர் யார்? வாக்கர் என்னும் ஆங்கிலேயர். நல்லா ஞாபகம், வாக்கர் என்னும் ஆங்கிலேயர். ஓகே ஓகே. நெக்ஸ்ட், பாய்மர கப்பலோட பாய், கயிறு ஆகியவற்றில் பழுது ஏற்படும் போது, இப்போ பாய்மர கப்பலில் பாய் கயிறு ஏதாவது கிழிஞ்சிருச்சு ஆனால் பழுது ஏற்படும் போது அவற்றை மரப்பிசின் கொண்டு இணைத்தாங்க. அந்த மரப்பிசின் கொண்டு இணைச்சாங்கன்ட்டு எந்த நூலில் சொல்கிற பரிப்பாளர் வந்து பரிப்பாளர் நூல் வந்து நம்மளுக்கு தெரியுது. ஓகேடா. கப்பலோட பல்வேறு உறுப்புகள் எறா, பருமல், வங்கம், கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம். இதுதான் கப்பலோட பல்வேறு உறுப்புகள். ஓகேங்களா? நெக்ஸ்ட், கப்பலோட முதன்மையான உறுப்பாகிய அடிமரத்துக்கு பேர் எறா. அடிமரத்துக்கு பேர் எறா. குறுக்கு மரத்தை வந்து பருமல். அடிமரம் எறா, குறுக்கு மரம் பருமல். ஓகே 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 பாருங்கள். கப்பலை செலுத்துவதற்கும் உரிய திசையில் திருப்புவதற்கும், கப்பலை வந்து முன்னாடி பண்ணுறதுக்கும் உரிய திசையில் திருப்புவதற்கும் முதன்மையான கருவி. இப்போ நம்மளுக்கு பைக்கில் போனால் ஹேண்டிலு, அப்புறம் காரில் போனால் ஸ்டேரிங்கன்னு இருக்கும்ல, இப்போ லைட்டில் லெஃப்ட்டில் திருப்புறதுக்கு அந்த மாதிரி கப்பலில் திருப்புறதுக்கு ஒன்று யூஸ் பண்ணாங்க. அந்த கருவி பேர் என்னன்னா சுக்கான். கப்பலை வந்து உரிய திசை திருப்புவதற்கு பயன்படும் கருவி சுக்கான். கப்பலை நிலையாக ஓரிடத்தில் நிறுத்தி வைக்க உதவுவது நங்கூரம். சொல்லுவாங்கள்ல, நங்கூரம் மாதிரி அப்படியே நச்சுன்னு வச்சிடணும் ஒரு இடத்துல வச்சாங்க, அந்த மாதிரி தான் நங்கூரம். கப்பலை நிலையாக ஒரு இடத்துல நிறுத்தி வைக்க உதவும் உறுப்பு எது? நங்கூரம். சமுக்கு என்னும் ஒரு கருவியை கப்பல்கள் பயன்படுத்தினாங்க. சமுக்குன்ற ஒரு கருவியை கப்பலில் பயன்படுத்தினாங்கன்ட்டு கப்பல் சாஸ்திரம் என்ற நூல் சொல்லுது. சமுக்கு என்ற ஒரு கருவியை கப்பலில் பயன்படுத்தினாங்கன்னுட்டு ஒரு கப்பல் சாஸ்திரம் சொல்லுது. அந்த சமுக்குன்னா என்னன்னா ஒரு காந்த ஊசி பொருத்தப்பட்ட திசை காட்டும் கருவி.
கமுக்குனா என்ன? காந்த ஊசி பொருத்தப்பட்ட திசை காட்டும் கருவி. கப்பல் செலுத்துபவரை மாலுமி, மீகாமன், நீகான், கப்பல் ஓட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போது கப்பல் செலுத்துருவாங்கல்ல, கப்பல் செலுத்துறதுனா கப்பலை ஓட்டுருவான் டிரைவருக்கு பேர் என்னென்ன வேறு பேருனா மாலுமி, மீகாமான், நீகான், கப்பல் ஓட்டி. ஓகேங்களா? ஓகே. இப்போது காற்றின் திசை அறிந்து கப்பல்களை செலுத்தும் முறையை தமிழர்கள் நன்கு அறிந்திருந்தனர் என்று நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உறவோன் மருக அன்னிட்டு ஒரு புறப்பாடல் சொல்லுதா. புறப்பாடல் வந்து யார் எழுதுற? வெண்ணிய குயத்தர் வந்து சொல்ற ஒரு புறப்பாடல் சொல்கிறதா வெண்ணிய குயத்தர் வந்து சொல்கிறாங்க. இப்படின்னா என்னென்னா, இப்போது காற்று வந்து எந்த திசையில் போதோ அந்த திசையிலே நம்ம வந்து கப்பலை ஓட்டி போகணும். எதிர் திசையில் போனால் கப்பல் கவுந்துரும், நமக்கு எல்லாம் தெரியும். அந்த மாதிரி கப்பலோட திசைக்கேற்ற நான் கப்பல்களை செலுத்தும் ஒரு அரிய முறையை நம்ம தமிழர்கள் நன்கு அறிந்திருந்தாங்கன்னுட்டு புறநானூரில் வெண்ணிய குயத்தை சொல்கிறாங்க. அந்த இது மேற்கோள் தான் இந்த நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்துறையில் ஆண்ட உறவோன் மருக. இந்த மேற்கோள் வந்து எந்த நூலில் சொல்லியிருக்குன்னு கேட்கலாம். புறநானூறு எதை பற்றி சொல்லியிருக்குன்னு கேட்கலாம். எதை பற்றி? காற்று திசையை அறிந்து கப்பல்கள் செலுத்தும் முறையை பற்றி சொல்லியிருக்கேன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஓகே. கடலில் செல்லும் கப்பல்களுக்கு துறைமுகம் இருக்கும் இடத்தை காட்டுவதற்காக கலங்கரை விளக்கம். ஓகே, கடலில் செல்லும் கப்பல்களுக்கு துறைமுகம் இருக்கும் காட்டுவதற்கு அமைக்கப்பட்டதான் கலங்கரை விளக்கம். ஓகேவா? இப்போது களம்னா என்ன? கப்பல். கரைதல்னா அழைத்தல். ஓகே, கப்பலை அழைக்கும் விளக்கம் என்பது கலங்கரை விளக்கு. கப்பலை அழைக்கும் விளக்கு என்ற பெயரில் தான் கலங்கரை விளக்கு எனப்பட்டது. கப்பலில் வரும் பொருள்களை தோணிகள் மூலம், நம்ம என்ன சொன்னோம்? தோணின்னு என்ன சொன்னோம்? சிறிய அளவில் நீர் பயணம். அதான் கப்பல்லேருந்து வந்ததை தோணி மூலம் கரைக்கு கொண்டு எடுத்துகிட்டு போனாங்க. அதுதான் களம் தந்த பொற்பரிசம் களித்தோணியால் கரை சேர்க்குந்து சொன்னது யார்? புறநானூறு. யாரும் இல்லை, புறநானூறு. ஓகேங்களா? தமிழர்கள் வந்து ஆமைகளை வழிகாட்டிகளாக பயன்படுத்தி கடற்பயணம் செய்திருக்கலாம் என்ற கருத்து இருக்குது. ஆமைகளை வந்து வழிகாட்டியாக பயன்படுத்தி கடற்பயணம் செய்திருக்கலாம் என்ற கருத்தும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் 7th நம்ம இருக்கிற ஒரு 3 to 4 lessons வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் பார்த்தோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் உங்களுக்கு வேணும்னா நம்ம Gurukrupa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.